ஹலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர் அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம வந்து ஓல்டு புக்கை பொறுத்த வரைக்கும் நான் வந்து 6த்துலேருந்து 9th வரைக்கும் உள்ள சொற்பொருள் அப்படின்றது நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து 10th old தான் வந்து நான் வந்து இன்னும் உங்களுக்கு வீடியோ போடணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இது நமக்கு 10th old. ஓகேங்களா? ஸோ 10th ஓல்டில் சொற்பொருள் அப்படின்றது நம்ம வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து வாழ்த்து, மாணிக்க வாசகர் அவர்கள் எழுதிய வாழ்த்து பாடல் இருக்குது. இதில் சொற்பொருள் பாருங்கள். மெய் அப்படின்னாக்கா உடல், மெய்னா உடல், விதிர் விதிர்த்து அப்படின்னாக்கா உடல் சிலிர்த்து, விதிர் விதிர்த்து உடல் சிலிர்த்து. விரை அப்படின்னாக்கா மனம். சரிங்களா? விரை அப்படின்னாக்கா மனம். நெகிழ தளர, நெகிழ அப்படின்னாக்கா தளர. ததும்பி பெருகி, ததும்பி பெருகி. கழல் ஆண்கள் காலில் அணியும் அணிகலன். ஸோ கழல் அப்படின்னாக்கா என்ன அப்படின்னாக்கா ஆண்கள் காலில் அணிகின்ற அணிகலன் தான் என்னன்னு சொல்கிறாங்க, கழல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது சய சய அப்படின்னாக்கா வெல்க வெல்க. ஓகேங்களா? ஸோ மெய் உடல், விதிர் விதிர்த்து உடல் சிலிர்த்து, விரை மனம், நெகிழ தளர, ததும்பி பெருகி, கழல் ஆண்கள் காலில் அணி மணிகலன், சயசய அப்படின்னாக்கா வெல்க வெல்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள் திருக்குறள். விழுப்பம் சிறப்பு, விழுப்பம் அப்படின்னாக்கா சிறப்பு. ஓம்பப்படும் காத்தல் வேண்டும், ஓம்பப்படும் காத்தல் வேண்டும். பரிந்து விரும்பி, இந்த பரிந்து அப்படின்றது கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. பரிந்து விரும்பி. தேரினும் ஆராய்ந்து பார்த்தாலும், தேரினும் அப்படின்னாக்கா ஆராய்ந்து பார்த்தாலும். குடிமை உயர்குடி, குடிமை அப்படின்னாக்கா உயர்குடி. இழுக்கம் ஒழுக்கம் இல்லாதவர், இழுக்கம் அப்படின்னாக்கா ஒழுக்கம் இல்லாதவர். நெக்ஸ்ட்டு பாருங்க, அழுக்காறு பொறாமை, இதுவும் வந்து இம்பார்ட்டன்ட். அழுக்காறு அப்படின்றது பொறாமை, இது நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியமானது. ஆக்கம் செல்வம்ன்றதும் ரொம்ப முக்கியமானது. அழுக்காறு பொறாமை, ஆக்கம் செல்வம். ஒல்கார் விலக மாட்டார், ஒல்கார் அப்படின்னாக்கா விலக மாட்டார். உறவோர் மன வலிமை உடையோர், உறவோர் அப்படின்னாக்கா மன வலிமை உடையோர். ஏதம்னா குற்றம், ஏதம் குற்றம் நோட் பண்ணிக்கோங்க. ஒல்கார் விலக மாட்டார், உறவோர் மன வலிமை உடையோர், ஏதம் அப்படின்னாக்கா குற்றம். அடுத்தது எய்துவர் அப்படின்னாக்கா அடைவர், இதுவும் நோட் பண்ணிக்கோங்க ஆஃபீஸர். எய்துவர் அப்படின்னாக்கா என்ன மீனிங் அப்படின்னாக்கா அடைவர். ஓகேங்களா? எய்துவர் அடைவர். நெக்ஸ்ட்டு பாருங்க, இடும்பை துன்பம், இது ரொம்ப முக்கியமானது. இடும்பை அப்படின்னாக்கா என்ன மீனிங்? துன்பம். வித்துனா விதை, இது நோட் பண்ணிக்கோங்க. இடும்பை அப்படின்னாக்கா என்ன மீனிங் அப்படின்னாக்கா துன்பம் அப்படின்றது மீனிங். அடுத்தது ஒல்லாவே அப்படின்னாக்கா இயலாவே, ஒல்லாவே அப்படின்னாக்கா என்ன மீனிங்? இயலாவே. அடுத்தது உலகம் அப்படின்னா உயர்ந்தோர், ஒட்ட பொருந்த. ஒழுகல் அப்படின்னாக்கா நடத்தல் வாழ்தல், ஒழுகல் அப்படின்னாக்கா நடத்தல் வாழ்தல். கூகை கோட்டான், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கூகை அப்படின்னாக்கா கோட்டான். இகல்னா பகை, இகல்னா பகை, நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கூகை கோட்டான், இகல் அப்படின்னாக்கா என்ன மீனிங்? பகை. திரு செல்வம். ஓகேங்களா? திருனா செல்வம். தீராமை அப்படின்னாக்கா நீங்காமை. தீராமை என்ன மீனிங்? நீங்காமை. அடுத்து பாருங்க, அருவினை அப்படின்னாக்கா செய்தற்கரிய செயல். அருவினை செய்தற்கரிய செயலாகும். ஞாலம்னா உலகம். சரிங்களா? ஸோ ஞாலம், புவி, தாரணி, வையம் இது எல்லாமே நமக்கு என்ன குறிக்கும்? உலகத்தை குறிக்கின்ற சொற்களாகும். நெக்ஸ்ட்டு பாருங்க ஆஃபீஸர், ஒடுக்கம் அடங்கி இருப்பது. ஒடுக்கம் அப்படின்னாக்கா அடங்கி இருப்பது. பொருதகர் ஆட்டுக்கடா. பேரும் தகைத்து பின்வாங்கும் தன்மையது. பொல்லென உடனே. பொல்லென அப்படின்னாக்கா உடனே. புறம் வேறார் வெளிப்படுத்த மாட்டார். புறம் வேறார் அப்படின்னாக்கா வெளிப்படுத்த மாட்டார். உள்வேற்பர் மனத்தினுள் மறைத்து வைத்திருப்பர். ஒல்லியவர் அறிவுடையார். ஒல்லியவர் அப்படின்னாக்கா அறிவுடையார். அடுத்து ரொம்ப முக்கியமானது பாருங்கள், செருணர் அப்படின்னாக்கா பகைவர். இதை நோட் பண்ணிக்கோங்க. செருணர் அப்படின்னாக்கா என்ன மீனிங்? பகைவர். சரிங்களா? அடுத்தது சுமக்க பணிக, இருவரை முடிவு காலம், கிழக்காந்தலை தலைகீழ் மாற்றம். நெக்ஸ்ட்டு பாருங்க, எய்தற்கு அப்படின்னாக்கா கிடைத்தற்கு. இயைந்த கால் அப்படின்னாக்கா கிடைத்த பொழுது. கூம்பும் வாய்ப்பற்ற சீர்த்த இடம் உரிய காலம். சரிங்களா? ஸோ இதுதான் நமக்கு திருக்குறளில் உள்ள sollum porulum. Next பாருங்கள், அடுத்து ஏலாதி. சரிங்களா? கனிமேதாவியர் எழுதிய ஏலாதி. இதில் sollum porulum பாருங்கள். வணங்கி பணிந்து. வணங்கி அப்படின்னாக்கா பணிந்து. மாண்டார் மாண்புடைய சான்றோர். மாண்டார் அப்படின்னாக்கா மாண்புடைய சான்றோர். நுணங்கிய நூல் நுண்ணறிவு நூல்கள். நோக்கி ஆராய்ந்து. ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சிலப்பதிகாரம். ஸோ சிலப்பதிகாரத்தில் உள்ள sollum porulum பாருங்கள் ஆஃபீஸர். கொற்கை அப்படின்னாக்கா பாண்டிய நாட்டின் துறைமுகம். சரிங்களா? ஸோ கொற்கைனாலே வந்து யாருடைய துறைமுகம்? பாண்டியர்களுடைய துறைமுகம் ஆகும். தென்னம்பொறுப்பு தென்பகுதியில் உள்ள பொதிகை மலை. தென்னம்பொறுப்பு அப்படின்னாக்கா தென்பகுதியில் உள்ள பொதிகை மலையை குறிக்கின்றது. பழியோடு படரா பழி சொற்கள் சேராத. அடர்த்து எழு. அடர்த்து எழு குருதி அப்படின்னாக்கா வெட்டுப்பட்ட இடத்தினின்றும் பீறிட்டு எழும் செந்நீர். பசுந்துணி பசிய துண்டம். தடக்கை அப்படின்னாக்கா நீண்ட கைகள். தடக்கைனா என்ன மீனிங்? நீண்ட கைகள். அறுவர்க்கு இளைய நங்கை அப்படின்னாக்கா ஏழு கன்னியருள் இளையவளாகிய பிடாரியை வந்து குறிக்கின்றது. இறைவனை ஆடல் கண்டருளிய அணங்கு. இறைவனை நடனமாடம் செய்த காளி. அப்போ இறைவன் நடனமாட செய்தது யார் அப்படின்னாக்கா காளி தான் நடனமாட செய்தாங்க. அடுத்தது இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க ஆஃபீஸர். ஏழு கன்னியருள் இளையவள் யார் அப்படின்னாக்கா பிடாரி. ஓகேங்களா? ஏழு கன்னியருள் இளையவள்னா பிடாரி. இறைவனை நடனமாட செய்தவர் யார் அப்படின்னாக்கா காளி. அடுத்தது சூருடை கானகம் அப்படின்னாக்கா அச்சம் தரும் காடு. ஸோ கானகம் அப்படின்னாக்கா என்ன மீனிங் அப்படின்னாக்கா காடு.
கானகம்னா காடு அப்படின்ற மீனிங் தரும். ஸோ சூருடை கானகம் அப்படின்னாக்கா அச்சம் தரும் காடு. உகந்த விரும்பிய. தாருகன் அப்படின்னாக்கா ஒரு அரக்கன். ஓகேங்களா? தாருகன் அப்படின்ற ஒரு அரக்கன் இருந்திருக்காங்க. அடுத்து பேருரம் கிழித்த பெண், அகன்ற மார்பினை பிளந்த துர்க்கை. ஸோ அகன்ற மார்பினை பிளந்தவள் யார் அப்படின்னாக்கா துர்க்கை. இதை நோட் பண்ணிக்கோங்க. செற்றம்னா கருவு. ஓகேங்களா? ஸோ செற்றம்னா பகை அப்படின்றதையும் பார்த்துருக்கோம். ஸோ கருவு அப்படின்றதும் மீனிங் இருக்குது. செய்தனல் சினமுற்றவள். பொற்றொழில் சிலம்பு வேலைப்பாடு மிக்க பொற்சிலம்பு. கடையகத்தால் வாயிலின் முன்னிடத்தால். நீர்வார்கண் நீரொழுகும் கண்கள். தேரா அப்படின்னாக்கா ஆராயாத. எல்லரு இகழ்ச்சி இல்லாத. இமையவர் தேவர். புல்னா பறவை. இதெல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? புல்னா பறவை. அடுத்து புன்கண் அப்படின்னாக்கா துன்பம். அடுத்தது கடைமணி அரண்மனை வாயில்மணி. ஆழி. ஸோ ஆழியெல்லாம் உங்களுக்கு நல்லாவே மைண்டில் பதிஞ்சிருக்கும். ஆழினாலே வந்து தேர் சக்கரம், மோதிரம், கடல் என்ற மூன்று பொருளை குறிக்கும் சொல்லாக உள்ளது. ஏசா பழியில்லா. கோரல் சொல்லு கொல்லுதல். ஓகேங்களா? கோரல் அப்படின்னாக்கா கொல்லுதல். கொற்றம் அரச நீதி. கொற்றம் அப்படின்னாக்கா அரச நீதி. நற்றிரம் அறநெறி. படரா செல்லாத. வாய் முதல் அப்படின்னாக்கா வாயின் முதலாகிய உதடு. ஸோ இதுதான் நமக்கு சிலப்பதிகாரத்தில் உள்ள சொல்லும் பொருளும். நெக்ஸ்ட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு பாரதிதாசனுடைய தமிழ் வளர்ச்சி செயல் பகுதி. இதில் என்ன இருக்குது பாருங்கள். தெளிவுறுத்தும் அப்படின்னாக்கா விளக்கமாக காட்டும். சுவடினா நூல். ஓகேங்களா? ஸோ சுவடி என்ன மீனிங்? நூல். எளிமைனா வறுமை. ஓகேங்களா? எளிமைனா வறுமை. நாணிடவும் வெட்கப்படவும். நாணிடவும் அப்படின்னாக்கா வெட்கப்படவும். உலகியலின் அடங்கலுக்கும் வாழ்வியல் முழுமைக்கும். தகத்தகாய அப்படின்னா ஒளி மிகுந்த. அடுத்து பாருங்க. சாய்க்காமை அழிக்காமை. நூற்கழகங்கள் நூலகங்கள். களைந்தோம் அப்படின்னா நீக்கினோம். தாபிப்போம் நிலைநிறுத்துவோம். நெக்ஸ்ட்டு கம்பராமாயணம். ஸோ கம்பராமாயணத்துலேருந்து கண்டிப்பாக சொல்லும் பொருளும்ன்றது ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஆய காலை அப்படின்னாக்கா அந்த நேரத்தில். அம்பினா படகு. அம்பினா என்ன மீனிங்? படகு. நாயகன் தலைவன். நாமம்னா பெயர். ஓகேங்களா? ஸோ நாமம் என்ன அப்படின்னாக்கா பெயர் என்ற மீனிங்கை குறிக்கும். துறை தோணித்துறை. தொன்மை அப்படின்னாக்கா தொன்று தொட்டு. கல்னா மலை. திரள் திரட்சி. காயும் வில்லினன் பகைவர்களை அழிக்கும் வில்லாற்றல் பெற்றவன். நெக்ஸ்ட்டு பாருங்க. துடி அப்படின்னாக்கா பறை. அல்னா இருள். ஓகேங்களா? ஸோ இகல்னா என்னன்னு பார்த்தோம், பகைன்னு பார்த்தோமா? இகல் அப்படி சொல்லிட்டு நம்ம வந்து பார்த்துருப்போம், ஞாபகம் இருக்குங்களா? அதே மாதிரி அல் அப்படின்னாக்கா இருள், துடினா பறை. நெக்ஸ்ட்டு பாருங்க.
சிருங்கிபேரம் அப்படின்னாக்கா கங்கையோர நகரம். ஓகேங்களா? ஸோ கங்கை கரையோர நகரமாக தான் இந்த சிருங்கிபேரம் அப்படின்றது இருக்குது. திரை அப்படின்னாக்கா அலை அப்படின்ற மீனிங் இருக்குது. ஓகேங்களா? ஸோ திரைனா அலை. மருங்கு அப்படின்னாக்கா பக்கம், மருங்குன்னா பக்கம். உபகாரத்தன் அப்படின்னாக்கா பயன் கருதாது உதவுபவன். நெக்ஸ்ட்டு பாருங்க, கூவா முன்னர் அழைக்கும் முன்னர், குறுகி நெருங்கி, இறைஞ்சி அப்படின்னாக்கா வணங்கி, சேவிக்க வணங்க, நாவாய் அப்படின்னாக்கா படகு. அப்போ அம்பினாலும் படகு, நாவாய்னாலும் படகு. நெக்ஸ்ட்டு பாருங்க, நெடியவன் உயர்ந்தவனாகிய ராமன். அப்போ நெடியவன் அப்படின்னு சொல்லிட்டு யாரை குறிக்கின்றாங்க? ராமனை குறிக்கின்றனர். குறுகினன் வந்துள்ளான். நாவாய் படகு, நாவாய்னா படகு, அம்பினாலும் படகு. இறை அப்படின்னாக்கா தலைவனை குறிக்கும். அடுத்தது பாருங்க, பன்னவன் அப்படின்னாக்கா லக்குவனை குறிக்கும் சொல்லாகும். சரிங்களா? ஸோ பன்னவன் அப்படின்னாக்கா யாரு? லக்குவன். நெடியவன் அப்படின்னாக்கா ராமன், பன்னவன் அப்படின்னாக்கா லக்குவன். அடுத்தது பரிவு, பரிவு அப்படின்னாக்கா இரக்கம். ஸோ பரிவு அப்படின்னாக்கா என்ன மீனிங்? இரக்கம் அப்படின்ற மீனிங் குறிக்கும். அடுத்தது குஞ்சி அப்படின்னாக்கா தலைமுடி. மேனி அப்படின்னாக்கா உடல். சரிங்களா? மேனினா என்ன மீனிங்? உடல். நெக்ஸ்ட்டு பாருங்க, அருத்தியன் அன்பு உடையவன். மாதவர் அப்படின்னாக்கா முனிவர். முறுவல் அப்படின்னா புன்னகை. விளம்பல் கூறுதல். பவித்திரம் தூய்மையானது. இனிதின் இனிமையானது. உண்டெனம் உண்டோம் என்பதற்கு சமமானது. தழிய அப்படின்னாக்கா கலந்த. கார்குலம் அப்படின்னாக்கா மேகக்கூட்டம். சரிங்களா? ஸோ கார்குலம் அப்படின்னாக்கா என்ன மீனிங்? மேகக்கூட்டம். பார்க்குலம், அதாவது கார் அப்படின்னாக்கா வந்து மேகம் அப்படின்ற மீனிங் குறிக்கும். பார் அப்படின்னாக்கா வந்து உலகத்தை குறிக்கும். சரிங்களா? ஸோ கார்குலம்னா மேகக்கூட்டம், பார்க்குலம் அப்படின்னாக்கா உலகம் முழுவதும். இன்னல்னா துன்பம். ஈர்கிலா எடுக்க இயலாத. தீர்கிலேன் நீங்க மாட்டேன். அடிமை செய்குவேன் பணி செய்வேன். நெக்ஸ்ட் பாருங்க, குரிசில் அப்படின்னாக்கா தலைவன். சரிங்களா? இது நோட் பண்ணிக்கோங்க. குரிசில் அப்படின்னாக்கா என்ன மீனிங்? தலைவன். இருத்தி இருப்பாயாக. நயனம் கண்கள், நயனம்னா கண்கள். இந்து அப்படின்னாக்கா நிலவு. இது ரொம்ப முக்கியமான நோட் பண்ணிக்கோங்க. இந்து அப்படின்னாக்கா என்ன மீனிங்? நிலவு. இதை நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கும்போதே இந்த கொஸ்டின் பார்த்தோம், ஞாபகம் இருக்குங்களா? இந்து அப்படின்னாக்கா நிலவு. நுதல்னா வெற்றி. ஓகேங்களா? நுதல்னா என்ன மீனிங்? வெற்றி. அடுத்தது கடிது விரைவாக. முடுகினன் செலுத்தினன். முறிதிரை மடங்கி விழும் அலை. இடர்னா துன்பம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்க, அமலன் அப்படின்னாக்கா குற்றமற்றவன். நுதல்னா நெற்றி. இளவல் அப்படின்னாக்கா தம்பி. ஸோ குற்றமற்றவன் வந்து என்னன்னு சொல்கிறாங்க? அமலன் என்று குறிப்பிடுகின்றனர். துன்பு துன்பம். உன்னில் நினைக்காதே. ஓகேங்களா? ஸோ இதுதான் நமக்கு கம்பராமாயணத்தில் உள்ள sollum porulum. Next பாருங்க, இப்போ நமக்கு வந்து புக் பேக்லேயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா இடர்னா துன்பம், நாவாய்னா படகு, இறைனா தலைவன், இந்து அப்படின்றது நிலவு. ஓகேங்களா?
நெக்ஸ்ட்டு பாருங்கள், நற்றிணையில் உள்ள sollum porulum. அரி அப்படின்னாக்கா நெற்கதிர், அரி அப்படின்னாக்கா நெற்கதிர். செருனா வயல், இது ரொம்ப முக்கியமாக நோட் பண்ணிக்கோங்க. செருனா வயல். யானர் புது வருவாய், யானர்னா புது வருவாய். வட்டி அப்படின்னாக்கா பனையோலை பெட்டி, வட்டினா பனையோலை பெட்டி. நெடிய மொழிதல் அப்படின்னாக்கா அரசரிடம் சிறப்பு பெறுதல். அரி நெற்கதிர், செருனா வந்து வயல், யானர் புது வருவாய், வட்டி அப்படின்னாக்கா பனையோலை பெட்டி. இதில் இது மூணுமே ரொம்ப முக்கியமானது. செரு வயல், யானர் புது வருவாய், வட்டி பனையோலை பெட்டி. நெக்ஸ்ட்டு புறநானூரில் உள்ள sollum porulum பாருங்கள். துகிர்னா பவளம், துகிர் பவளம். மன்னிய நிலை பெற்ற. சேய அப்படின்னாக்கா தொலைவு. ஓகேங்களா? சேயனா தொலைவு, தொடைனா மாலை, களம் அப்படின்றது அணி. நெக்ஸ்ட்டு பெரிய புராணத்தில் உள்ள sollum porulum பார்க்கலாம் வாங்க. காய்ந்தார் நீக்கினார், காய்ந்தார் நீக்கினார். மனை வீடு, ஆனா பசு, இதை நோட் பண்ணிக்கோங்க. ஆனா பசு. மேதி அப்படின்னாக்கா எருமை. ஓகேங்களா? இதுவுமே ரொம்ப முக்கியமானது. ஆ என்பதற்கான சொற்பொருள் பசு, மேதி அப்படின்னாக்கா எருமை. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது, எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நிறைகோள் அப்படின்னாக்கா துலாக்கோல். ஓகேங்களா? நிறைகோள் அப்படின்னாக்கா துலாக்கோல். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், தன்னளித்தாய் குளிர்ச்சி நிறைந்த. தடம்னா தடாகம். மந்த மாருத சீதம் குளிர்ந்த இளம் தென்றல் காற்றுடன் கூடிய குளிர்ந்த நீர். சந்தம்னா அழகு, இது நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அழகு என்ற பொருளை குறிப்பதற்கு சந்தம் என்ற வார்த்தையும் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. சந்தம்னா அழகு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஈறு எல்லை, ஈறு எல்லை, இது ரொம்ப முக்கியமானது. நம்ம எக்ஸாமில் இதை கொஸ்டின் ப்ரீவியஸ் இயரில் பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம் வருது. ஸோ ஈறு அப்படின்னாக்கா எல்லை. அடுத்து கல் மிதப்பு, கல்லாகிய தெப்பம். புவனம்னா உலகம். ஓகேங்களா? அப்போ உலகத்தை குறிப்பதற்கு என்னென்ன சொற்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு பொருளை குறிக்கும் பல சொற்கள் அப்படின்ற அடிப்படையில் புவனம், தாரணி, வையம், புவி, ஞாலம், புவனம், இந்த மாதிரி பல சொற்கள் வந்து உலகத்தை குறிப்பதற்கு உள்ளது. நெக்ஸ்ட்டு பாருங்கள், சூளை அப்படின்னாக்கா கொடிய வயிற்று நோய். ஓகேங்களா? சூளை அப்படின்றது கொடிய வயிற்று நோய் ஆகும். தெருளும் அப்படின்னாக்கா தெளிவில்லாத, தெருளும் அப்படின்னாக்கா தெளிவில்லாத. அடுத்தது கரம்னா கை, கரம் கை. கமலம் தாமரை, இது ரொம்ப முக்கியமானது. கமலம் தாமரை மிசை மேல், இது ரெண்டுமே ரொம்ப முக்கியமானது. கமலம் தாமரை, மிசை அப்படின்னாக்கா மேல். நெக்ஸ்ட்டு பாருங்க, திருநீற்று காப்பு அப்படின்னாக்கா பெரியோர்களால் வாழ்த்தி வழங்கப்படும் திருநீறு. நேர்ந்தார் அப்படின்னாக்கா இசைந்தார், நேர்ந்தார் இசைந்தார். அடுத்தது தங்கள் சேயவர் அப்படின்னாக்கா தங்களின் குழந்தைகள். பொற்குருத்து மிக இளமையான வாழை குருத்து.
நெக்ஸ்ட்டு பாருங்க, ஒல்லை விரைவு. ஒல்லை அப்படின்னாக்கா விரைவு. மல்லல் வளமான. அம் அழகிய. வால் அப்படின்னாக்கா கூரிய. அரா அப்படின்னாக்கா பாம்பு. ஓகேங்களா? ஸோ பாம்பை குறிப்பதற்கு அரா என்ற சொல்லை வந்து பயன்படுத்துகிறாங்க. அல்லல் அப்படின்னாக்கா துன்பம். அழுங்கி மிக வருந்தி. அங்கை அப்படின்னாக்கா உள்ளம் கை. இதை நோட் பண்ணிக்கோங்க. அங்கை அப்படின்னாக்கா உள்ளம் கை. அடுத்தது உதிரம் குருதி. ஓகேங்களா? மேனி உடல். வீழ்ந்தான் இறந்தான். மறைநூல் அப்படின்னாக்கா நான்மறை. இதை நோட் பண்ணிக்கோங்க. மறைநூல் நான்மறை. சேய்னா குழந்தை. இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. பூதி அப்படின்னாக்கா திருநீர். ஓகேங்களா? அடுத்தது அங்கணர் அப்படின்னாக்கா அழகிய நெற்றிக்கண்ணுடைய சிவன். ஓகேங்களா? அப்போ சிவனை வந்து அங்கணர் அப்படின்ற சொல்லை வந்து பயன்படுத்துகிறாங்க குறிப்பதற்கு. அடுத்து பெறாது ஏற்காது. மெய் அப்படின்னாக்கா உண்மை. ஸோ மெய்னா உண்மையை குறிக்கும். அடுத்தது உடல் என்ற பொருளையும் தரும். பணிவிடம் பாம்பின் நஞ்சு. சவம் பிணம். பாற்றுவித்தார் போக்குவித்தார். ஓகேங்களா? ஸோ இதை நமக்கு பெரிய புராணத்தில் உள்ள sollum porulum. அடுத்து தமிழ் விடு தூது. இதில் உள்ள சொற்பொருள் பார்க்கலாமாங்க. அரியாசனம் சிங்காதனம். அரியாசனம் அப்படின்னாக்கா சிங்காதனம். பா ஒரு நான்கு, அதாவது பா வந்து நமக்கு நான்கு வகை இருக்குது. அவை வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா அப்படி சொல்லிட்டு நமக்கு நான்கு வந்து பா வகைகள் உள்ளது. அடுத்து வரம்புனா வரப்பு. ஏர்னா அழகு. இது நோட் பண்ணிக்கோங்க ஆஃபீஸர். ஏர் அப்படின்னாக்கா என்ன மீனிங்? அழகு. நாற்கரணம் அப்படின்னாக்கா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இதையும் நோட் பண்ணிக்கோங்க. கீழ்கண்டவற்றில் பொருந்தாதை தேர்வு செய்க அப்படின்ற மாதிரி கேட்க வாய்ப்புகள் இருக்குது. நாற்கரணம் அப்படின்னாக்கா மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். ஓகேங்களா? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். கீழ்கண்டவற்றில் பொருந்தாதை தேர்வு செய்ய கேட்க வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அடுத்தது நெறிநாலு வைதருப்பம். அதாவது வைதருப்பம் அப்படின்னாக்கா ஆசுகவி. கௌடம் அப்படின்னாக்கா மதுரக்கவி. பாஞ்சாலம் அப்படின்னாக்கா சித்திரக்கவி. மாகதம் அப்படின்னாக்கா வித்தாறு கவி. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த நான்கு இது வந்து நம்ம வந்து நெறிகள் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது வந்து நான்கு நெறிகள் உள்ளது. அவை என்னென்ன அப்படின்னாக்கா வைதருப்பம், அது வந்து ஆசுகவின்னு சொல்லுவாங்க. கௌடம்னா மதுரக்கவி, பாஞ்சாலம் சித்திரக்கவி, மாகதம் வித்தாரக்கவி. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நான்கு வகையான வந்து நெறிகள் வந்து இருக்குது. இவை விதையாய் உருவகம் செய்யப்பட்டு உள்ளனன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நாற்பொருள் அப்படின்னாக்கா அறம், பொருள், இன்பம், வீடு. ஓகேங்களா? ஸோ அறம், பொருள், இன்பம், வீடு, இது வந்து நான்கு பொருள் சொல்லியிருப்பாங்க. இது வந்து வயலின் விளைவாக உருவகம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது இந்த பாடலில் வந்து அந்த மாதிரி உருவகம் பண்ணியிருப்பாங்க. அடுத்தது கோட்டை கொள்ளும் அப்படின்னாக்கா கூட்டமாக கூடும். சீத்தையர் அப்படின்னாக்கா கீழானவர், அதாவது போலி புலவர் கூட சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு தூர்க்கட்டி அப்படின்னாக்கா பயிர் அடி பருத்து வளர்தல். நாளிகேரம் தென்னை, இது ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. நாளிகேரம் அப்படின்னாக்கா என்ன மீனிங்? தென்னை.
அடுத்து பாருங்க, திருக்குறளில் வந்து sollum porulum மூத்த முதிர்ந்த, கேண்மை நட்பு, தேர்ந்து ஆராய்ந்து, நோயினா துன்பம். ஓகேங்களா? நோயினா துன்பம். உறாமை அப்படின்னாக்கா துன்பம் வராமல், பெற்றியார் பெருமையுடையார், பேணி போற்றி, தமர் அப்படின்னா உறவினர். தமர் அப்படின்னாக்கா என்ன மீனிங்? உறவினர். அடுத்தது வன்மை அப்படின்னாக்கா வலிமை. சரிங்களா? இதெல்லாம் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்கன்றதுனால தான் இம்பார்ட்டன்ட் கொடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினே போட்டுருங்க பாருங்கள். வன்மைனா வலிமை. சரிங்களா? வன்மை வலிமை. ஒழுகுதல் ஏற்று நடத்தல். ஒழுகுதல் அப்படின்னாக்கா ஏற்று நடத்தல். தலைனா சிறப்பு, இதுவும் நோட் பண்ணிக்கோங்க. தலை அப்படின்னாக்கா என்ன மீனிங்? சிறப்பு. நெக்ஸ்ட்டு பாருங்க, சூழ்வார் அறிவுடையார். சூழ்ந்து கொள்ளல் அப்படின்னாக்கா நட்பாக்கி கொள்ளுதல். தக்கார் தகுதியுடைய பெரியோர். செற்றார்னா பகைவர். ஓகேங்களா? செற்றார்னா யாரு? பகைவர். இல் அப்படின்னாக்கா இல்லை. துடிக்கும் கடிந்துரைக்கும். தகைமை அப்படின்னாக்கா தன்மை. இடிப்பார் கடிந்து அறிவுரை கூறும் பெரியார். ஏமாறா அப்படின்னாக்கா பாதுகாவல் இல்லாமல். மதலைனா துணை, இதை நோட் பண்ணிக்கோங்க. மதலை அப்படின்னாக்கா துணை. பத்தெடுத்த 10 மடங்கு. பத்தெடுத்த அப்படின்னாக்கா 10 மடங்கு. அடுத்தது பொருள் அல்லவர் அப்படின்னாக்கா தகுதியற்றவர். பொருள் அப்படின்னாக்கா செல்வம். எள்ளுவர் இகழ்வர். எள்ளுவர் அப்படின்னாக்கா இகழ்வர். பொய்யா விளக்கம் அணையா விளக்கு. இருள்னா பகை. ஓகேங்களா? இருள்னா என்ன மீனிங்? பகை. ஈனும் தரும். ஈனும் அப்படின்னாக்கா தரும். தீதின்றி தீங்கின்றி. புல்லார் அப்படின்னாக்கா பற்றார். புல்லார் அப்படின்னாக்கா என்ன மீனிங்? பற்றார். நெக்ஸ்ட்டு பாருங்க, உருபொருள் அரசு உரிமையால் வரும் பொருள். உல்கு பொருள் வரியாக வரும் பொருள். தெரு அப்படின்னாலும் பகை தானா. ஓகேங்களா? ஸோ தெருனா என்ன மீனிங்? பகை. அடுத்தது குழவி அப்படின்னாக்கா குழந்தை. ரொம்ப ரொம்ப முக்கியமான சொற்பொருள் இது. குழவி குழந்தை. செவிலி அப்படின்னா யாரை சொல்லுவோம்? வளர்ப்பு தாய் தான் செவிலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், குன்றுனா மலை. ஓகேங்களா? ஸோ மலையை குறிப்பதற்கு நிறைய சொல், அதாவது வந்து நிறைய வார்த்தைகள் நம்ம பார்த்துருப்போம். வெற்பு, மேரு, இந்த மாதிரி நம்ம பார்த்துருக்கோம், ஞாபகம் இருக்குங்களா? அது மாதிரி குன்றுனாலும் நமக்கு எதை குறிக்கும்? மலையை குறிக்கின்ற ஒரு சொல்லாகும். கைத்தொன்று கைப்பொருள். செருக்கு இருமாப்பு. செருக்குன்னா இருமாப்பு. எஃகு அப்படின்னாக்கா உறுதியான படைக்கலம். அடுத்தது ஒன் பொருள் அப்படின்னாக்கா சிறந்த பொருள். என் பொருள் அப்படின்னாக்கா இயல்பாய் கிடைக்கும் பொருள். இரண்டும் அப்படின்னாக்கா அரணும் இன்பமும்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு தேவாரம், திருநாவுக்கரசுடைய தேவார பாடல். இதில் வந்து என்ன இருக்குன்னு பார்க்கலாம். சொல் பொருள். இடர்னா துன்பம். ஏமாப்பு பாதுகாப்பு ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஏமாப்பு பாதுகாப்பு இது இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பிணினால் நோய், நடலைனா துன்பம், சேவடி அப்படின்னாக்கா இறைவனின் செம்மையான திருவடிகள், நம்மன் அப்படின்னா யமன். இது எல்லாமே இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. இடர் துன்பம், ஏமாப்பு பாதுகாப்பு, பிணி நோய், நடலை அப்படின்னாக்கா துன்பம், சேவடி அப்படின்னாக்கா இறைவனின் செம்மையான திருவடிகள், நமன் அப்படின்னு சொல்லிட்டு யாரை குறிக்கின்றாங்க? யமனை குறிக்கின்றனர்.
நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், உழவு என்பதற்கு சுற்றுதல் என்ற பொருளை தரும். சரிங்களா? ஸோ உழவு, அதாவது உலகம் என்னும் தமிழ் சொல்லானது உழவு என்னும் சொல்லின் அடியாக பிறந்தது. அப்போ உழவு அப்படின்னாக்கா என்ன மீனிங்? சுற்றுதல் அப்படின்ற மாதிரி மீனிங். அடுத்தது ஞாலம் என்னும் தமிழ் சொல்லானது ஞால் என்னும் சொல்லடியாக தோன்றியது. ஸோ ஞால்னா என்ன மீனிங் அப்படின்னாக்கா தொங்குதல். ஞால்னா தொங்குதல், உழவுனா சுற்றுதல். இது ரெண்டுத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு சீராபுராணம். இதில் நிறையவே நமக்கு சொல்பொருள் இருக்குது. இதில் பாருங்களேன், தெண்டிரை அப்படின்னாக்கா தெளிந்த அலைகள். ஓகேங்களா? ஸோ திரைனாலே என்னென்னு பார்த்தோம், அலை அப்படின்னு பார்த்தோமா? அப்போ தெண்டிரை அப்படின்னாக்கா தெளிந்த அலைகள். கான்னா காடு. தடக்கரி அப்படின்னாக்கா பெரிய யானை. ஸோ கரி அப்படின்றது வந்து யானையை குறிக்கின்ற ஒரு சொல்லாகும். ஞாபகம் வருதுங்களா? ஓகே. திரள்னா கூட்டம், திரள்னா கூட்டம். அரைகுவன் அப்படின்னாக்கா சொல்லுவான். நெக்ஸ்ட்டு பாருங்க, தாரை வழி, அனித்தாய் அண்மையில், அடவினா காடு. ஸோ காட்டை குறிக்கின்ற பல சொற்கள் பார்த்துருப்போம். அதில் அடவி என்ற சொல்லு வந்து காட்டை குறிக்கின்ற ஒரு சொல்லாக உள்ளது. அடுத்தது இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, உழுவை அப்படின்னாக்கா புலி. ஓகேங்களா? ஸோ புலியை குறிக்கின்ற ஒரு சொல் தான் உழுவை. இது ரொம்ப முக்கியமானது, ஆஃபீஸர் நோட் பண்ணிக்கோங்க. உழுவை புலி. நெக்ஸ்ட்டு பாருங்க, கூண்ட சேர்ந்த, கனல்னா நெருப்பு, வெள்ளையிறு வெண்ணிற பற்கள். ஓகேங்களா? வெள்ளையிறுனா வெண்ணிற பற்கள். அடுத்து புலால்னா இறைச்சி, வனம்னா காடு. ஸோ அடவினாலும் காடு, வனம்னாலும் காட்டை குறிக்கின்ற சொல்லாகும். வல்லுயிர் கூர்மையான நகம். இது நோட் பண்ணிக்கோங்க. வல்லுயிர்னா கூர்மையான நகம். மடங்கல்னா சிங்கம். சரிங்களா? ஸோ உழுவைனா புலின்னு பார்த்தோம், மடங்கல்னா சிங்கம். நினம் கொழுப்பு, அதாவது இறைச்சி குறிக்கின்றது. மதகரி அப்படின்னாக்கா மதம் பொருந்திய யானை. ஸோ கரி அப்படின்னாக்கா யானை. கோடுனா தந்தம். கிரினா மலை. ஸோ மலையை குறிப்பதற்கு நமக்கு வந்து கிரி, அடுத்தது குன்று, வேற என்ன சொல்லலாம், வெற்பு, மேரு, இந்த மாதிரிலாம் பார்த்தோமா? ஸோ இதெல்லாம் வந்து மலையை குறிக்கின்ற சொற்களாகும். அடுத்தது இரும்பனை அப்படின்னாக்கா பெரிய பனை, உரும் இடி, அலரும் அப்படின்னாக்கா முழங்கும். ஸோ உழுவைனா புலி. ஓகேங்களா? உழுவை அப்படின்னாக்கா என்ன மீனிங்? உழுவைனா புலி, மடங்கல்னா சிங்கம். சரிங்களா? அடுத்தது கரி அப்படின்னாக்கா யானையை குறிக்கின்ற சொல்லாகும். துணி ஓசை, மேதினா எருமை. ஓகேங்களா? ஸோ மேதி எருமை, மடங்கல் சிங்கம். மேதினா எருமை, மடங்கல் அப்படின்னாக்கா சிங்கம், உழுவைனா புலி. சரிங்களா ஆஃபீஸர்? உழுவைனா புலி, மடங்கல்னா சிங்கம், மேதினா எருமை. அடுத்து கவைனா பிளந்த, கேழல்னா பன்றி. ஓகேங்களா? ஸோ உழுவை புலி, மடங்கல் சிங்கம், மேதி எருமை. அடுத்தது கேழல். கேழல் அப்படின்னாக்கா என்ன மீனிங்? பன்றியை குறிக்கின்ற ஒரு சொல்லாகும். அடுத்து என்குனா கரடி. என்கு அப்படின்னாக்கா என்ன மீனிங்? கரடியை குறிக்கின்ற ஒரு சொல்லாகும். அடுத்து மறைனா மான். ஓகேங்களா? ஸோ மறை அப்படின்னாக்கா மானை குறிக்கின்ற ஒரு சொல்லாகும்.
ஸோ உழுவை புலி, மடங்கல் சிங்கம், மேதி எருமை, மறை மான், எண்கு கரடி, கேழல் பன்றி. ஓகேங்களா? ஓகே. அடுத்தது எழில்னா அழகு. சரிங்களா? ஸோ அழகு குறிப்பதற்கு நிறைய சொற்கள் உள்ளது. அதில் எழில் அப்படின்றது ஒன்று. புயம் தோல், முறுவல் அப்படின்னாக்கா புன் சிரிப்பு, இடர்னா துன்பம், வேங்கைனா புலி. சரிங்களா? ஸோ வேங்கை புலி. அடுத்தது என்ன பார்த்தோம்? உழுவை. உழுவைனாலும் புலி தான். உழுவைனாலும் புலி, வேங்கைனாலும் புலியை குறிக்கின்ற ஒரு சொல்லாகும். வென்றி அப்படின்னா வெற்றி, அனித்து அருகில், விளம்பினான் சொன்னான், மாதிரம் மலை, கேசரி சிங்கம். ஸோ இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? மடங்கல் பார்த்தோமா? அப்போது மடங்கல் அப்படின்னாலும் சிங்கத்தை குறிக்கும், கேசரினாலும் சிங்கத்தை குறிக்கின்ற சொல்லாகும். புலகிதம் மகிழ்ச்சி, காது கொள்ளுதல், கவின் அழகு. சரிங்களா? ஸோ அழகை குறிப்பதற்கு கவின் அப்படின்ற ஒரு சொல்லும் பயன்படுத்துகிறாங்க. அப்போ எழில் அழகு, கவின் அழகு, பூதரம் மலை. சரிங்களா? ஸோ மலை குறிப்பதற்கு மாதிரம் என்ற சொல்லை பயன்படுத்துகிறாங்க, பூதரம் என்ற சொல்லை பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? வீதி வாய் வர, பாதையில் வர. அடுத்தது பாருங்க, பெருஞ்சிரம் பெரிய தலை. ஸோ சிரம் அப்படின்னாலே என்ன மீனிங்? தலையை குறிக்கின்ற ஒரு சொல்லாகும். தெண்டனிட்டது வணங்கியது. வல்லுகிர் அப்படின்னாக்கா கூர்மையான நகம். ஓகேங்களா? வல்லுகிர் அப்படின்னாக்கா கூர்மையான நகம். தரிசனம் காட்சி, சலாம் வணக்கம், தின்திரள் உறுதியான வலிமை. ஓகேங்களா? அடுத்தது புந்தி அப்படின்னா அறிவு, மந்தராச்சலம் மந்திரமலை, சந்தம் அழகிய, சிரம்னா தலை. இவன் நெறியில் இவ்வழியில், செகித்திடுவது உயிர்வதை செய்வது, அறைந்த சொன்ன, அதிசயம் வியப்பு, உன்னி நினைத்து, தெளிந்தார் தெளிவு பெற்றார். ஓகேங்களா? ஸோ இந்த சீராபுராணத்தில் உள்ள sollum porulum அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஸோ சீராபுராணம் அப்படின்றதுல சீரா அப்படின்னாக்கா வாழ்க்கை, புராணம்னா வரலாறு. ஓகேங்களா? சீரா அப்படின்னாக்கா வாழ்க்கை, புராணம்னா வரலாறு என பொருள்படும். சரிங்களா ஆஃபீஸர்? நெக்ஸ்ட்டு பாருங்கள், கலித்தொகை. கிளை சுற்றம், நோன்றல் பொருத்தல். கிளைனா வந்து என்ன மீனிங்? சுற்றம். நோன்றல் அப்படின்னாக்கா பொருத்தல். அடுத்தது நந்தி கலம்பகம். ஸோ நந்தி கலம்பகத்தில் sollum porulum என்ன இருக்குது? புயல்னா மேகம். சரிங்களா? ஸோ முகில் அப்படின்னாக்கா மேகத்தை குறிக்கும். அதே மாதிரி புயல்னாலும் மேகத்தை குறிக்கும். இது வந்து இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பனைனா மூங்கில். இதுவும் ரொம்ப முக்கியமானது. பனை மூங்கில், பகரா கொடுத்து, பொருது மோதி, நிதி நிதினா செல்வம், புனல்னா நீர். ஓகேங்களா? இது நோட் பண்ணிக்கோங்க. புனல் நீர், கவிகை குடை, வானகம் அப்படின்னாக்கா தேவர் உலகம். சரிங்களா?
ஓகே, அடுத்தது பாருங்கள், நாலாயிர திவ்ய பிரபந்தம். இதில் என்ன sollum porulum இருக்கும் பாருங்கள். மீன் நோக்கும் மீன்கள் வாழும், என்பால் என்னிடம், தார்வேந்தன் மாலை அணிந்த அரசன், கோல் நோக்கி செங்கோல் செய்யும் அரசனை நோக்கி. ஓகே ஆஃபீஸர், நமக்கு இன்னும் இயல் 10ல் நிற்க நேரம் இல்லை. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் அந்த பேஜ் மிஸ் ஆகிடுச்சு என்கிட்ட. ஸோ இதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், பிடிஎஃப் நான் உங்களுக்கு வேணாலும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து இந்த ஓல்டு புக்கோடைய பிடிஎஃப் லிங்க்கை நான் கொடுக்குறேன். இதில் கூட பார்த்து ஓகேங்களா? ஏன்னா இயல் 10 பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன இருக்குது அப்படின்னாக்கா, நிற்க நேரம் இல்லை இந்த ஒரு செயல் பகுதி இருக்குது. ஓகேங்களா? சாலை இளந்திரனுடையது. அதுக்கப்புறம்லாம் இதெல்லாம் நமக்கு வந்து sollum பொருள்லாம் கண்டிப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கான்னு தெரியல. சப்போஸ் இருந்துச்சு அப்படின்னாக்கா நான் உங்களுக்கு இந்த இதுக்கான இந்த ஓல்டு புக்கோடைய பிடிஎஃப் லிங்க்கு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நாம் 10th old புக்கையும் நம்ம வந்து sollum porulum அப்படின்றது கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகேங்களா ஆஃபீஸர்? ஓகே, எதாவது டவுட்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் உங்களுக்கு எது இம்பார்ட்டண்ட் வைஸ் வந்து எது எது இம்பார்ட்டண்ட்டோ அதெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோன்றது அடுத்தடுத்து அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஓகேங்களா ஆஃபீஸர்? ஸோ Tamil பொறுத்த வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து நிறையவே டீச் பண்ணி அப்லோட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? அதாவது பேஸ்ட் ஆன் நியூ சிலபஸ். ஓகேங்களா? நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி உங்களுக்கு நான் வந்து Tamil அப்படின்றது நிறையவே வந்து அப்லோட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு இன்னும் வந்து நிறைய வேணும் அப்படின்னாக்கா அடுத்தடுத்து நான் இன்னும் எது எதெல்லாம் நடத்தலையோ அதில் இம்பார்ட்டண்ட் அப்படின்றது நான் வந்து என்னுடைய நேரத்தை ஒதுக்கி கண்டிப்பாக உங்களுக்கு நடத்தி கொடுத்துட்றேன். சரிங்களா? Okay officer, okay, thank you.